வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது ஒரு கூர்வாளின் நிழலில். எழுதியவர் தமிழினி. குரல் வடிவில் தாட்சாயினி. அத்தியாயம் 1. பாதை திறந்தது. 2002ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதம் மழை காலம் முடிந்து பனித்தூறல் குறைந்து வசந்த காலம் அரும்ப தொடங்கியிருந்தது. வன்னி பெருநிலப்பரப்பு காடுகளின் செழுமை மீண்டும் துளிர்க்க ஆரம்பித்திருந்தது. பெரும் மரங்களை தழுவி படர்ந்திருந்த கொடிகளில் பூத்துக் குலுங்கிய வண்ண மலர்களின் வாசனை காற்றிலே கலந்து எங்கும் பரவியிருந்தது. உழுவிந்த மரக்கொப்புகளில் தொங்குமான்கள் அச்சமின்றி ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தன. உடும்புக் குட்டிகள் தமது வளைகளை விட்டு வெளியேறி உலவப் போய்க் கொண்டிருந்தன. புற்படுக்கைகளில் தெறித்துக் கிடக்கும் பனித்துளிகளில் தாகம் தீர்த்துக் கொண்டிருந்தன காட்டு முயல்கள். காலை இளவெயிலில் தமது தோகையை விரித்து சிலுப்பிச் சிலுப்பி காய வைத்துக் கொண்டிருந்த கான மயில்களும், இரை தேடி புறப்பட்டிருந்த காணாம் கோழிகளும் புலனிக் குருவிகளுமாக ஓய்வின்றி வெடிக்கும் குண்டுகளின் பாரிய அதிர்வுகளும் தீச்சுவாலைகளும் கந்தக மணமும் அற்றுப்போய் ஓய்ந்திருந்த போரினால் கிடைத்த பேரமைதியின் சூழலில் உல்லாசமாக திளைத்து கிடந்தது வன்னிக்காடு.
ஓய்வின்றி வெடிக்கும் குண்டுகளின் பாரிய அதிர்வுகளும் தீச்சுவாலைகளும் கந்தக மணமும் அற்றுப்போய் ஓய்ந்திருந்த போரினால் கிடந்த பேரமைதியின் சூழலில் உல்லாசமாக திளைத்து கிடந்தது வன்னிக்காடு.
2002ஆம் ஆண்டு இலங்கை அரசும் விடுதலை புலிகள் இயக்கமும் யுத்த நிறுத்தம் என்ற இணக்கத்திற்கு வந்திருந்ததன் முதல் கட்டமாக A9 நெடுஞ்சாலையை மக்கள் பாவனைக்கு திறந்து விடுவது என்ற உடன்பாட்டுக்கு வந்திருந்தனர்.
இரை தேடி புறப்பட்டிருந்த காணாங்கோழிகளும் புழுனிக் குருவிகளுமாக ஓய்வின்றி வெடிக்கும் குண்டுகளின் பாரிய அதிர்வுகளும் தீச்சுவாலைகளும் கந்தக மணமும் அற்றுப்போய் ஓய்ந்திருந்த போரினால் கிடந்த பேரமைதியின் சூழலில் உல்லாசமாக திளைத்து கிடந்தது வன்னிக்காடு.
இலங்கையின் மத்திய மலைநாட்டிலுள்ள கண்டி நகரத்தையும் வடக்கு முனையாக யாழ்ப்பாண நகரத்தையும் இணைக்கின்ற இந்த வீதியானது 325 கிலோமீட்டர் நீளமானது. ஆசியாவின் பிரதான வீதிகளில் ஒன்றாக தர நிர்ணயம் செய்யப்பட்டிருந்த இவ்வீதி இலங்கையின் பல நகரங்களை ஊடறுத்துச் செல்கிறது. இலங்கை அரசு படைகளுக்கு எதிராக தமிழ் விடுதலை இயக்கங்கள் ஆயுதமேந்தி போராடத் தொடங்கிய காலகட்டத்தில் 1984 தொடக்கம் 2006 வரை பல தடவைகள் இந்த வீதி மக்கள் போக்குவரத்து செய்ய முடியாதவாறு மூடப்பட்டு வந்திருந்தது. 2002 பிப்ரவரி 15ஆம் திகதி திறக்கப்படவிருந்த இந்த வீதியின் 20% பகுதி தமிழீழ விடுதலைப் புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் A9 நெடுஞ்சாலை திறப்பு நிகழ்வானது சர்வதேசத்தின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது.
இந்நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக விடுதலைப் புலிகள் அமைப்பின் அரசியல் துறை மகளிர் சார்பாக நானும் சில பெண் போராளிகளுடன் ஓமந்தை பிரதேசத்திற்குச் சென்றிருந்தேன். அரசியல் துறை துணை பொறுப்பாளர் சுதா தங்கன், புலிகளின் சமாதான செயலக பணிப்பாளர் புலித்தேவன் ஆகியோருடன் வேறு சில போராளிகளும் நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தனர். இலங்கை இராணுவத்தினரின் காவலரண்களும் விடுதலைப் புலிகளின் காவலரண்களும் எதிரும் புதிருமாக அமைந்திருந்தன. அவற்றின் குறுக்காக A9 வீதி மண் அரண்களாலும் மறைப்புகளாலும் மூடப்பட்டிருந்தது.